சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் நம்மில் பொங்குதே. ஏன் இப்ப இந்த பாட்டை பாடுற அப்படின்னு தானே கேக்குறீங்க. வந்துருச்சு திமுகவோட அடுத்த நிகழ்ச்சி. போன வாரம் அறிவு திருவிழா, அடுத்து வர இருக்குது அற்புத பெருவிழா. இது யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்துவர்களுக்காக பிரத்யேகமா வந்துருச்சு அற்புத பெருவிழா. ஏன் இதை பண்றாங்க அப்படிங்கிற விவகாரத்தை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. என்னம்மா பாட்டெல்லாம் பாடுற அப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்னா அடுத்து வந்துருச்சு திமுகவோட புது யுக்தி என்னன்னா அற்புத பெருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து செய்ய போறாங்க. இது வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் செய்யற மாதிரி ஒரு பிளான். கிறிஸ்துவர்களை மட்டும் காயின் பண்ணி இதை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. எப்போதும் வந்து நம்ம சொல்ற மாதிரி திமுகவுக்கு அந்த சிறுபான்மையினர் ஓட்டுகளும் மற்றும் எஸ்சி ஓட்டுகளும் வந்து ஈஸியாவே அவங்களுக்கு காயின் ஆயிடும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆரம்பிக்கிறதே ஒரு 12% அவங்களுக்கு சாலிடா இருக்கும். அதுக்கப்புறம் இருக்க வாக்குகளை தான் அவங்க வந்து சேகரிப்பாங்க அப்படிங்கிறது பெரும்பான்மையா இருக்கக்கூடிய எல்லா அரசியல் விமர்சகர்களும் இதை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் சிறுபான்மையினரின் பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை நாள் வந்து லேபிள் பண்ணி வச்சிருந்தாங்க. ஏன் இப்ப இந்த அற்புத பெருவிழாவை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க? அதுவும் பாத்தீங்கன்னா எல்லா சைடும், வடக்கு தெற்குன்னு எந்த சைடும் விட்டு வைக்கல, எல்லா சைடுமே இதை செய்ய போறதா தகவலானது வெளியே இருக்கு. முதல் கட்டமா கோவை மற்றும் நீலகிரி, ஊட்டியில இதை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. பொறுப்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்வுகளை வந்து ஒட்டுமொத்த கிறிஸ்துவர்களையும் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஏற்பாடுகளானது நடக்குது. இதுல குறிப்பா வந்து நீலகிரி மாவட்டத்தோட மாவட்ட செயலாளரையும் இன்க்ளூட் பண்ணி இந்த விழாவில மட்டும் கிட்டத்தட்ட 90,000 பேர் வந்து கலந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல இவங்களுக்கு நிறைய கோரிக்கைகளானது இருக்கு. எப்போதுமே வந்து திமுகவுடைய இந்த எலெக்ஷன் ஒர்க் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா சர்ச்ல இருந்தும் மசூதிகள்ல இருந்தும் தான் அவங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்க கேம்பெயினை வந்து முதல்ல பண்ணுவாங்க. தேவாலயங்களில் இருக்கக்கூடிய பாதிரியார்கள் கிட்ட இருந்து தான் அவங்க கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்க இருந்து வந்து திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்னு நிறைய சர்ச்சஸ்லயும் சொல்ற குரல்கள் எல்லாம் நம்ம கேட்டிருக்கோம், நிறைய வீடியோஸும் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த தடவை ஒருவேளை சிறுபான்மையினர் வாக்குகள் கன்சாலிடேட் ஆகி திமுகவுக்கு வராது அப்படிங்கிற பயமானது வந்திருக்கா அப்படிங்கிறதான் கேள்வியா இருக்கு. இதுக்கு பின்னாடி காரணம் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா TVK Vijay அவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் செய்தி. TVK Vijay அவர்கள் வந்து கடந்த அந்த கேம்பெயின் பண்ணார் இல்லையா, அந்த சமயத்துல வந்து நாகப்பட்டினத்துல போய் அவர் கேம்பெயின் பண்ணியிருந்தாரு. ஸோ சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படிங்கிறது செதறுது அப்படிங்கிறது தான் இங்க நிறைய பேருடைய ஆய்வுகளா இருக்கு. இன்டெலிஜென்ஸும் அந்த ரிப்போர்ட்டை தான் வந்து MK Stalin அவர்களுக்கு கொடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து நிறைய களத்துல ரிப்போர்ட் பண்றவங்க இந்த தடவை சிறுபான்மையினர் வாக்குகள், மகளிர் வாக்குகள் மற்றும் எஸ்சி வாக்குகள் வந்து செதறும், நிறைய விஜய் அவர்கள் கேப்சர் பண்றாரு அப்படின்னு. ஏன் அப்படின்னு குறிப்பா வந்து சில சம்பவங்கள் சொல்றாங்க. சில சர்ச்சஸ்ல வந்து இயேசுநாதர் படத்தோட சேர்த்து விஜயோட புகைப்படம் போட்டு நடந்து வந்த காட்சிகள் எல்லாம் வந்து காரணமாக சொல்லப்படுது. ஒருவேளை இந்த சிறுபான்மை ஓட்டுல வந்து ஓட்ட விழுந்துருமோ? ஏன்னா பல மேடைகள்ல வந்து MK Stalin அவர்களே சொல்லியிருக்காங்க, இது உங்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உதயநிதி சொல்லியிருக்காரு, நானும் கிறிஸ்டியன் தான் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ எப்போதும் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள ஒரு சாஃப்ட் டோன்லயே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் திமுக. ஸோ இந்த ஓட்டுல ஓட்டையை போடுறாரு விஜய் அவர்கள் அப்படிங்கறதான் இது வந்து சொல்லுது. ஸோ இந்த விஷயத்துல இவங்க இது எல்லாத்தையும் கன்சல்டேட் பண்ணோம், இந்த சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படின்றது செதறக்கூடாது அப்படின்றத நோக்கமா வச்சுதான் பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் இந்த பெரு திருவிழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. 8 மண்டலங்களையும் இது வந்து கட்டாயம் நடக்கணும். வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு 8 மண்டலங்களையும் திமுக இதை நடத்தியே ஆகணும் அப்படின்னு குறியா இருக்காங்க. அதோட சேர்த்து MK Stalin அவர்கள் வந்து தமிழ்நாடு ஆயர் மன்றத்தினுடைய தலைவர் உறுப்பினர்களை வந்து சந்திச்சிருக்காரு. அவங்களோட கோரிக்கைகள் எல்லாம் கேட்டிருக்காங்க. குறிப்பா வந்து அவங்க சில விஷயங்களையும் முன் வச்சிருக்காங்க, சில கோரிக்கைகளையும் முன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஸ்கூல்ஸ்க்கு தேவையானது வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், அப்புறம் வந்து சிறுபான்மையினருக்கு அந்த 1 இயர் இடஒதுக்கீடு, இந்த மாதிரி பல விஷயங்களை MK Stalin அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. விஜய் பாதி ஓட்டுகளை கவர்ந்துருவாரு அப்படிங்கிற பயமானது திமுக இடத்துல ஏற்படுது. ஸோ எப்போதும் நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, திமுகவோட ஓட்டுகளை தான் விஜய் வாங்க போறாரு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவாங்க. அதுக்கேத்த மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப டைரக்ட் அட்டாக்லயே திமுக இறங்கி இருக்கு. நேற்றைக்கு கூட பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து சொல்றாரு, இங்க நிறைய பேர் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை தான் அட்டாக் பண்ணி பேசுறாங்க. அவங்க கட்சி தலைவருக்கே ஒரு வரலாறும் கிடையாது, நம்ம வரலாறு கண்ட பேர் இயக்கம் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு. அதுக்கு நிறைய பேர் வந்து கலாச்சிருப்பாங்க, என்னையா வரலாறு இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கலாச்சிருப்பாங்க. சோ திமுக விஜயை பார்த்து டைரக்டா பயப்படுது அப்படிங்கறதான் விஷயமா பார்க்கப்படுது. சோ இது மட்டும் இல்லாம நேற்றைக்கு முடிஞ்ச இந்த பீகார் தேர்தல் இருக்கு இல்லையா, இதுல வெற்றி சதவீதம் எல்லாம் பார்த்து கொஞ்சம் ஆடி போயிருக்காங்க இண்டி கூட்டணி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ராகுல் காந்தியோட தலைமையே கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயமா தான் இது பார்க்கப்படுது. இதுல குறிப்பா MK Stalin அவர்கள் ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. அதை வந்து கோடிட்டு வந்து பாஜகவினர் சொல்றாங்க, அப்ப நீங்க வந்து தலைமையை மாத்தணும்னு இன்டைரக்டா சொல்றீங்களா, இதுல இருந்து நம்ம பாடம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு MK Stalin போட்டிருக்காரு. அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு ராகுல் காந்தி தான் வந்து தலைவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தமிழ்நாடு வந்து அவங்க ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. அதாவது வந்து இந்த பீகார் எலெக்ஷன் சொல்லக்கூடிய ரிசல்ட் கிட்டத்தட்ட 202 தொகுதிகளை கைப்பற்றி இருக்கு NDA கூட்டணி. இது வந்து ஒரு சாதாரண நம்பர்ஸே கிடையாது. ஆப்போசிட்ல எதிர்கட்சியே கிடையாது. RJD வந்து வெறும் 25 சீட்டு தான் எடுத்திருக்காங்க. அதோட சேர்த்து பிரதான எதிர்கட்சியான காங்கிரஸ் வந்து 6 தொகுதிகள் மட்டும்தான். ஓவைசியே பாத்தீங்கன்னா 5 தொகுதி ஜெயிச்சிட்டாரு. பட் ஆனா காங்கிரஸ் வந்து 6 தொகுதி தான் ஜெயிச்சிருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் குழப்பத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் 61 சீட்டை வாங்கி நீ வந்து 6 சீட்டு தான் ஜெயிக்கிறன்னா அப்ப நீங்க என்ன கலவேலை பண்ணீங்க அப்படின்ற கேள்வியானது எழும்புது. சோ ஸ்டாலின் அவர்கள் பாடிய துதியை கவனித்தீர்களா அப்படின்ற மாதிரி லீடர்ஷிப் வந்து இதுல இருந்து லெசன் எடுத்துக்கணும், இந்த சேலஞ்சஸ் எல்லாம் பிரேக் பண்றதுக்கு வந்து ஒரு புது யுக்தியை கையாளணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தோணியில தான் வந்து MK Stalin அவர்கள் ட்வீட் போட்டிருந்தாங்க. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, TVK plus Congress அப்படிங்கிற ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆக போகுது அப்படிங்கிற செய்தி வந்து பரவலா நிறைய பேர்கிட்ட கேட்க முடியும். கடந்த சில நாட்களாகவோ இல்ல சில வாரங்களாகவோ பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து காங்கிரஸ் வந்து திமுகவை எதிர்த்து பேசுற மாதிரியான ஒரு தோரணை தான் இருக்குது. அதனால தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து அங்கிருந்து வெளியே வந்து இந்த 2026 எலெக்ஷன்ல வந்து டிவிகேவோட சேர்ந்து கண்டஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பானது இருக்கு. அப்படி காங்கிரஸுமே அந்த பக்கம் போகுது, ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம் போறாங்க அப்படின்னா காங்கிரஸுக்குமே ஒரு சிறுபான்மை வாக்குகள் அப்படிங்கிறது காங்கிரஸ் கிட்ட இருக்கு. அது ஒரு சிம்பதி வாக்குகள் இல்ல, காலாகாலமா இப்ப சொல்லுவாங்களே எப்படி அண்ணா திமுக திமுகக்கு வாக்குகள் இருக்கோ அந்த மாதிரி காலாகாலத்துக்கு வந்து அந்த காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறவங்க அப்படிங்கிறவங்க இருக்காங்க. குறிப்பா வந்து தென் மாவட்டங்கள்ல அங்க இருக்கக்கூடிய நாடார் கிறிஸ்டியன்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து காங்கிரஸ்க்கு வாக்களிக்க பழக்கம் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்கு. சோ இந்த ஒருவேளை TVK Vijay அவர்கள் கிறிஸ்துவர் வாக்குகளை அள்ளிட்டாலோ அல்லது வந்து காங்கிரஸ் அந்த பக்கம் போய் அங்கேயும் ஒரு கிறிஸ்டியன் ஓட் கன்சாலிடேஷன் நடந்துருமோ அப்படிங்கிற பயம், அதோட சேர்த்து இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரியான அற்புத பெருவிழாவை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரோ ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கறதான் கேள்வியா இருக்கு. ராகுலோடைய இந்த தலைமை பண்பு இருக்கு இல்லையா, இது கேள்விக்குறியாதான் இருக்கு. நேற்றைக்கு பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி வந்து இதை தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றி பெற முடியல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு பக்கம் ராகுல் காந்தி அவர்கள் யூரோப்ல ட்ரிப்ல இருக்காரு. அவங்களுடைய அக்காவான பிரியங்கா காந்தி பாத்தீங்கன்னா நியூயார்க் நகர்ல பாட்டு பாடிட்டு இருக்காங்க. சோ இந்த லட்சணத்துலதான் காங்கிரஸ் இருக்கு. பல ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா தரைக்கு தம்பியா அதுல பாதாளத்துலதான் அங்க இருக்குது காங்கிரஸ். ஸோ காங்கிரஸ் நம்பி எப்படி பயணம் பண்ணது 26 எலெக்ஷன்ல. இதுல வேற கூட வேற அவங்க சீட்டு கேட்பாங்க. ஒரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் நாங்க வளர்ந்துட்டோம் எங்களுக்கு கூட சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியிலேயே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ காங்கிரஸுக்கு நிறைய சீட்டு கொடுத்தா அவங்க ஜெயிப்பாங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகளோட தான் இன்னைக்கு இந்த 26 எலெக்ஷனை நோக்கி போறாங்க. TVK Vijay அவர்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது நிறைய செதறும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு அது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ஃபேக்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சமீபத்துல நடக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டிஸுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ பீகார் எலெக்ஷன் அப்படிங்கிறது பெரிய லெசனை வந்து திமுகக்கு சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் போய் அங்க பிரச்சாரம் பண்ணதுதான் அவங்க தோக்குறதுக்கான மெயின் காரணம். ஏன்னா அதை எடுத்து அங்க இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்கள் வந்து வைரலா பரப்புனாங்க. எப்படி பீகார்காரங்களை இவங்க வந்து கேவலமா பேசுறாங்க, திமுக கேவலமா பேசுனதை தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அசிங்கப்படுத்திட்டாரு மோடி அப்படின்னு சொல்லிட்டு பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. அது எங்கேயுமே எடுபடலை. ஸோ அடுத்து வரக்கூடிய 26 எலெக்ஷன்ல தமிழ்நாட்டிலேயும் இப்படி ஒரு மாற்றமானது நிகழுமா அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்க்கறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.